Hi நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊட்டி கிளம்பிட்டோம். சூப்பர் டிரைவர் ஓட்டுறாரு. கண்ணாடி ஏற்றிக்கிறோம், ஏன்னா பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்டுருக்குறோம்.
கசகசன்னு பேசக்கூடாது.
ஆமாம், வீடியோ
ஏன் இவ்வளோ நாள் வந்து விளாக் போடல, வீடியோ போடல, அதுக்கு முதல்ல விளக்கம் கொடுங்க.
அதுக்கு காரணம் வந்து கொஞ்சம்
ம் கிழிச்சிட்டு ஒரு வேலையும் கிடையாது, சும்மாவே தான் இருந்தோம்.
ஒரு வேலையும் இல்லை, பசங்கெல்லாம் கொஞ்சம் காதல் மோகத்தில் மூழ்ந்துதானுங்க, முத்தெடுத்துட்டு தான் வருவாங்க.
ஆமா,
அதனால வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், வந்துருவானுங்க கூடி சீக்கிரம்.
ஆனந்த் வந்து குறுகுறுன்னு பாக்குறான், எதுக்கு இப்படி பாக்குறான்னு தெரியல.
கேமராமேன் வந்து இப்போ கேமராமேன் அவைலபிள் இல்லை, அவரும் காதலில் விழுந்துட்டாரு. டெய்லி ஆனால் நைட் ஆனால் டெய்லி ஃபோன் பேசுகிறாரு.
கம்பெனிக்கு போறாராமா.
அதனால் வந்து ஃபுல்லாக ஃபோன் பேசுகிறாரு நைட்டு.
என்னது பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா கிண்ணக்குறை ஊட்டி ஊட்டி கிளம்பியாச்சு.
கிண்ண குறை கிண்ணம் இல்லை இல்லை ஒரு காமெடி கிண்ணம் இருந்தால் கிண்ணம்.
மழை வேற பார்த்தீங்கன்னா
கா
இவங்களெல்லாம் கூட்டிட்டு போறதே ஒரு குறை தான். தயவு செஞ்சு தலைவர் தான் நம்மளை வழி வழி அனுப்பி விட வந்திருக்கிறாரு.
காலையில் தான் பிளான் பண்ணோம்.
பரவாயில்ல, நம்ம ஸ்பான்சரு காரும் கொடுத்து காருக்கு பெட்ரோலும் போட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கிறோம் மொத்தமாக.
ஆமா, போயிட்டு வந்துடும்.
போயிட்டு வந்துடும்னு நினைக்கிறேன்.
அன்னைக்கே அங்க ஒர்க்கெல்லாம் போனதுக்கே வந்து
கிண்ணக்குறையில் வந்து இந்த இப்போ வந்து ஜூலையில் வந்து இந்த மேன்சூன் மேன்சூனா மான்சூனா சாரி மான்சூன் வேற லெவலில் இருக்குன்னாங்க.
மான்சூன்
என்ஜாய் பண்ணுறோம்
உங்களை உங்களை தான் வந்து கூட்டிட்டு போகணும் எல்லா பக்கமும் பேசுறதுக்கு. நல்லா பேசுறீங்க ஆனந்த், உங்க விருப்பம் எதுவும் இருக்கா? தயவு செஞ்சு சொல்லுங்க.
நமக்கு எங்கே போனாலும் ட்ராவலிங் தான் பிடிக்கும்.
டிராவலிங் தான் பிடிக்குமா?
நாங்கள் வந்து அந்த மான்சூனை வந்து நாங்கள் என்னென்ன பார்க்குறோமோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை வந்து கவர் பண்ணுற வீடியோ. உங்களை இல்லை,
கவர் பண்ண ட்ரை பண்றோம். பின்னாடி இப்போதான் ஒரு மொட்டை அடிச்சவர் ஏறி இருக்காரு.
நம்ம கட்டப்பையை தூக்கிட்டு வரேன்.
அதுலயும் நம்ம பட்டாபி இருக்கிறாரு. ஒரு பேகு கொண்டு அதை பார்த்தா நான் முடிஞ்சா கிளிப் வந்து ஆட் பண்றேன், அதை பாருங்க.
இந்த பேக் தான், இந்த பேக்
இந்த பேக் தான் கொண்டாந்துருக்கிறாரு. பேக் காமிங்க, இந்த பேக் கொண்டாந்துருக்கிறாரு. இதுல
எவனா ஸ்ட்ரிப் போற எவனா கட்டப்பை கொண்டு வா.
வெளியே இருக்கிற அவனுக்கு காமி கண்ணாடியில் காமிச்சிருங்க அவரு.
எடுத்து முடிய வந்துருச்சு.
ஹாய் நண்பர்களே, என்னடா இருட்டுக்குள்ள இருந்து பேசுறேன்னு பார்க்காதீங்க.
மிஸ்டீரியஸான இடத்துக்குள்ள வந்திருக்கோம்.
ஆமாம், காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு மாட்டிருக்குது.
ரொம்ப கும்மிருட்டா இருக்கு. கும்
கும்மிட்டா கும்முன்னு இருக்குது.
இருட்டு கூட கும்முன்னு தான். இல்ல தலைவர் வந்து அதெல்லாம் இருட்டு அட்வென்ச்சர்னா நமக்கு பிடிக்கும்னாரு. இப்போ ஒரு நிமிஷம் பின்னாடி அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அட்வென்ச்சர் எப்படின்னு.
எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது.
அதை கொஞ்சம் காட்டிருங்க.
அப்படியே பின்னாடி காமிக்கிறேன்,
இருங்க ஒரு நிமிஷம், இப்ப லைட் அப்படி காட்டுங்க.
நீங்களும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வாங்க.
இங்கெல்லாம் ஒரு வண்டி கூட கிடையாது. நாம தான் அனாமத்தா ஆம மாதிரி ஊறி போயிட்டு இருக்கோம்.
டைம் வந்து அவ்வளோனா பார்த்தீங்கன்னா எங்கே வாட்ச காமிடா
கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா
எட்டு இருபது ஆச்சு கரெக்டாக. வரும்போது தான் ஒரு சிங்கம் பார்த்த சிங்கமா சே காட்டெருமை காட்டெருமை பார்த்தா அது அப்படி இருக்குது.
யானை.
இப்போ இப்போ ஒரு இப்போ சின்ன ஒரு அட்வென்ச்சரு.
என்னது டேய்!
ஐயோ,
நம்மளுக்கு சத்தியமா யா இப்போ வந்து சரி இப்படி போயிட்டு இருந்தா யானை வந்து என்ன பண்றது?
ஏன்னா அந்த அந்த லெஃப்ட்ல இருக்கிறவங்கள தான் ஃபர்ஸ்ட்
யானைக்கு வந்து
திரும்ப திரும்ப பார்த்து திருப்பு.
அடிக்குவாமா. Okay okay okay,
இங்கெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் சத்தியமாக காலையில தான் வரணும். நாங்கள் தெரியாம வந்து
இவருக்கு அட்வென்ச்சர் தான் வேணுமாமா.
அதான் மாட்டிக்கிட்டே என்ன பண்ணுறது?
A few hours later.
நண்பர்களே, ஒரு வழியாக ரூமுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. நம்ம ரூம் அப்படியே சுற்றி பாருங்க. குளிருது.
குளிர் கொண்டு இருக்குது.
பண்ணுங்க.
அப்படியே வாங்க, உள்ள போலாம் வாங்க.
எங்கள் ரூமை சுற்றி பார்க்குறீங்களா? வாங்க. இது டைனிங் hall.
Dining hall, பாய்,
இது வந்து ரூம் நல்லா கிளீனாக இருக்குது.
இது வந்து பூட்டு தொங்குறது.
ஆமாம், இது டிவி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
டிவி ஆன் பண்ணிக்கலாம்.
உள்ள வந்தீங்கன்னா
இந்த அளவுக்கு மொக்கையான ஒரு வாங்க எங்கேயும் பார்த்துட்டு மாட்டீங்க. இதுதான் பரவாயில்ல வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா Master bedroom ஃபேமிலிக்காக.
இது வந்து இது வந்து பெரிய bedroom, master bedroom.
படுத்துக்கலாம், உருண்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அங்கே போய்க்கலாம் வந்துக்கலாம். வாங்க
அப்புறம் இன்னொரு காமிக்கிறேன், வாங்க வாங்க வாங்க. அது இது இங்க பாருங்க, இது பெட்ரூம்.
வாங்க. இது வந்து கப்புள்ஸ்க்காக கண்ணாடியில இருக்கு.
மனோஜுக்கு
ஏ வாடி வாடி
அது
பாடி
வாடி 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 நாட்டு கட்ட.
கண்ணாடி இருக்கு.
இல்ல, நல்லா குஷலா இருக்கான்னு வேணா செக் பண்ணிக்கலாம்.
இது தவறு நண்பர்களே, தவறு.
அதெல்லாம் எல்லாம் பட்டை கிளம்பு போங்க.
சவுண்ட் வராதுல.
கண்ணாடியில இருக்கு.
தேக்குல செஞ்சிருக்காங்க நண்பர்களே, தேக்கு.
மனோஜுக்கு மனோஜுக்கு வந்து ஹனிமூனுக்கு இது நல்ல ஸ்பாட்டு.
வாங்க வாங்க. அடுத்து நம்ம செஃப் வந்து ரெடி ஆயிட்டார். எனக்கு ஒரே ஒரு டவுட் என்னன்னா, தயவு செஞ்சு ப்ளீஸ் இங்க இருக்கிறவங்க யாராச்சும் தெரிஞ்சதுன்னா என்னன்னு சொல்லுங்க.
இங்க வாங்க. இது எப்படி தண்ணி போறதுன்னு தெரியல எங்களுக்கு. நாங்க வந்ததுல இருந்து எங்க போடு நண்பர்களே, இங்க வாங்க.
ஏ, அது எனக்கு தெரியும். இது இது தெரியாதா? இது என்ன பண்ணணும்? இது
அதை காமிச்சு
சுவிட்ச் இங்க இருக்குது, இதே தெரியாது.
சுவிட்ச் அங்க இருக்கு, ஆன் பண்ணாத.
சரி,
சுவிட்ச் ஆன்ல தான் இருக்குறா.
இல்ல இல்ல, இப்பதான் ஆன் பண்ணு.
ஓகே,
சுவிட்ச் ஆன்
ஆன் பண்ணிட்டா ஹார்ட் என்ன பண்ணுது? டச் பண்ணா ஹார்ட் இது
எங்க வருது?
அப்படியே கொட்டுது அருவி.
அது வரும் வந்து அது வந்து இப்போ நான் என்ன சொல்றது
எங்க திருப்பி விடணுமா? ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கெல்லாம் காட்டுவாசி மாதிரி கிராமப்புறத்துல இருந்து
தெரியல. அதாவது கூலி கூலி ட்ரீசர் ரிலீஸ் ஆயிருக்கா?
கூலி டீசர் ட்ரைலர்,
நாங்க பார்க்கல.
ட்ரெய்லர்
இல்ல நாங்க
கூலி ட்ரைலர், கூலி ட்ரைலர்ல ஒரு கண்ணாடியே போடவே இல்லையே.
ரிலீஸ் ஆயிருக்கா?
அவர் கண்ணாடியே போடல.
அது சரி, நான் கழட்டி கழட்டிட்டேன் கழட்டிட்டேன்.
சும்மா ரைட் மாதிரி ஏதாவது சொல்றேன்.
தயவு செய்து நானும் அரை மணி நேரமா போராடுறேன், வரவே மாட்டேங்குது. எப்படின்னு சொல்லுங்க.
தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வைக்காதீங்க. திருப்பி விட்டா வர மாதிரி வைங்க. ஸோ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எங்களுக்கு தெரியல, படிச்சிருக்கோம்.
பட்டாபியோட கட்டப்பை வேற கார்லயே வச்சுட்டு வந்துட்டோம்.
ஓகே
நண்பர்களே, சரி ஓகே.
வாங்க வாங்க இங்க வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு டின்னர்.
சிக்கன்
சிக்கன்
கொஞ்சம் சின்னதாக வெட்டியிருக்கலாம்.
இதுல வந்து பத்து சப்பாத்தி, இது வந்து பரோட்டா புரோட்டா.
இப்போ வந்து கிச்சன் யூஸ் பண்ணால் வந்து இரநூறுவா எக்ஸ்ட்ரா சார்ஜ் வேறு சொல்லிட்டாங்க.
உண்மையா?
யார் சொன்னது?
உண்மையாகவே எக்ஸ்ட்ரா சார்ஜ் கிச்சன் யூஸ் பண்ண கேஸுக்கு ஆயிரத்தி இல்லை, வெறும் இரநூறுவா எக்ஸ்ட்ரா சார்ஜ்.
ஆயிரத்தி அது இரநூறுவா மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
ஐயாயிரத்தி
டூ தௌசண்ட் seven hundred.
ஐநூறு பெர் ஹெட்டு.
நண்பர்களே துண்டு கொண்டாடல, ஃபுல்லா போட்டுக்கிறேன் நானு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு தங்குறதுனா என்ன? நான் என்ன கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையா?
இல்லை மொத்தமாக மொத்தமாகவே ரெண்டாயிரத்தி ஐநூறு எல்லாருக்கும் சேர்த்து
Okay
ஓகே, அப்போ ஓகே நண்பர்களே, உண்மையாலுமே
ரெண்டாயிரத்தி
ஓகேவா?
கரெக்டு தான். ரெண்டு பெட்ரூம் இருக்கு.
இல்லை கொஞ்சம் ஜாஸ்தி தான் எங்களுக்கு.
ஜாஸ்தி தான். ஆனால் ரூம் ஒர்த்து.
இந்த இல்ல இல்ல இந்த வீட்டுக்கு வந்தா வைங்களேன், நீங்க வந்து பிள்ளைங்க கூட கூட்டிட்டு வரலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு, ஏன்னா தனி ரூம் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஓ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வரலாம். கரெக்ட் கரெக்டு.
கப்புள்ஸாகவும் வரலாம், சிங்கிள்ஸாகவும் வரலாம்.
அது என்ன பிரச்சனைன்னு எட்டி பார்ப்பாங்களே, அதுதான் அதுதான் மெயின்.
எட்டி பார்க்கறதுக்கு இடம் இல்லை நண்பர்களே.
இப்போ வேற என்ன? அதுல என்ன சிம்னி? அது இதெல்லாம் நான் யூஸ் பண்ணதே கிடையாது.
ஆமா, எங்க வீட்டுல இது இல்லை. எங்க வீட்டுல போகக்கூடு விறகடுப்பு எங்க வீட்டுல.
வீடே இல்லை ஃபஸ்ட்டு
எங்க வீட்டுல
கூடு
ஆமா ஆமா,
ஹோட்டல் நாங்க எல்லா வசதியும் இருக்கு. ரூம் வந்தா
போராடிட்டே இருக்கிறோம், தண்ணி வர மாட்டேங்குது. ஒரு வேளை மேல தண்ணி
ஓப்பன் பண்ணி உடச்சிருக்கு.
இது இதுக்கு வந்து extra two thousand five hundred.
சாரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே.
காய்ச்சல் வேற வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம அண்ணன் மூக்கு உறிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா பட்டாய்
எல்லாம் சுத்தம் சுத்தங்கிறாங்க.
டிவி ஆன் பண்ணலாமா?
டிவி ஆன் பண்ணேன், ஒன்றும் ஓடல.
இல்லை ஆன் பண்ணலன்னு சொன்னார் அவரு.
ஆன் பண்ணல, ஆனால் ஒன்றும் ஓடல.
இப்ப நம்ம வெஜ் வெங்கடேஷ் வந்து வெஜ் வெங்கடேஷ்க்கு முட்டை வேற வாங்கிட்டு வந்துக்குது.
வீடியோ கால் பேசிட்டு
அதை எவன் பண்ணுவான்னு தெரியல.
எங்களை பார்த்து எப்படி இருக்கு? நாங்க போய்
எக்ரே யார் பண்ணுவா இப்போ?
பட்டாவி அஸ்வின் பிரசாந்த்
பட்டாக்கி ஒட்டுவான்
கேட்டா
அவன். நீயும் நினைச்சு எவனுக்கு கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறான்.
யாரு கூப்பிட்டு
எவனுக்கு நினைச்சு ஏய் ஹலோ சார், அதான் ஹலோ முதலாளி பேக் எடுத்துட்டு வாங்க.
முட்டை கோழி முட்டை.
ஓகே,
ஓ வெங்கடேஷ் வெங்கடாச்சல வள்ளி.
வெங்கடாச்சலம் அவர்களுக்கு கூப்பிட்டு பேசிட்டாரு.
இதுலயே தண்ணி வருது.
அதெல்லாம் பட்டை கிளம்புமா.
கறி மூணு டைம் கழுவியாச்சு. வந்தோன்னே எங்க போனாலும் கறி தான்.
எனக்கு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் ஆரம்பிச்சாச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆமா,
மாத்திரை போட்டு தூங்கு.
மாத்திரெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா
இல்லை குக்கர் வேணுமாடா? குக்கரில் எதுவும் சமைப்பியா?
போட்டு அமுத்திட்டு தூங்கலாம்.
அரை மணி நம்மளே பந்து இருக்குது.
அவ்வளோதான் கேமராமேன்.
பந்து இல்ல,
ஐஸ்
ஆஹா, இது கழுவுறது
என்ன கழுவுறது?
டிஷ்வாஷர்.
ஓ, இதெல்லாம் எனக்கு தெரியாது நண்பர்களே.
அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எங்க வீட்டுல வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த தேங்காய் மஞ்சி இருக்குது நாரு, அதை போட்டு துவைப்பாங்க.
எங்க வீட்டுல வந்து சாம்பல், இவங்க வீட்டுல வந்து பேர் தெரியாது.
எங்கள் வீட்டில் வந்து செங்கல் பொடி.
அவங்க வீட்டுலதான் இதெல்லாம் அவனுக்கு தான் தெரியும். இவன் தான் பணக்காரன். ஆனா ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது இதை பத்தி. இப்படி மூக்கால உரிவா வந்து மூக்குல ஒழுங்குற ப்ராப்ளம் இருக்குது. என்ன பண்றான்னா, அவனை சமையல் பண்ற கூப்பிட்டா அறுத்துட்டு இப்படி அறுத்தா மனுஷன் தெரியுமானா? ஏ ஒரு ஒரு அறுப்புக்கு புஷ்பா மாதிரி இப்படி இப்படிங்கிறான்.
ஸோ கண்ணு கண்ணில் தண்ணி வருதுடா கர்மம்.
சரி ஓகே நண்பர்களே, சாப்பிடும்போது கண்டினியூ பண்றோம். கொஞ்சம் டயர்டா இருக்குது, போய் ஃபர்ஸ்ட் பாத்ரூம் போகணும். பாய்.
The next day.
இப்போ வந்து நாங்க வந்து டீப் ஃபாரஸ்ட் உள்ள வந்துட்டோம். இங்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, அது உங்களுக்கும் காமிக்கிறோம். அங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒடியா ஒடியா, கமான் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் மேல இருந்து விழுந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, கீழே தண்ணி போதா மேல. ஓடி ஓடியா ஓடியா ஓடியா.
அம்மா முடிச்சு.
என்னடா காணோம்? வாவ்! இங்க பாருங்க வாட்டர் ஃபால்ஸ். நம்ம பசங்க அங்க இருக்காங்க. பக்கத்துல போய் அந்த சவுண்ட் கேட்கலாம் வாங்க. கட்டிக்கிட்டு இதான் வந்து நம்ம வாட்டர் ஃபால்ஸ் கிண்ணக்கொரையில போற ரூட்ல இருக்கு. கிண்ணக்கொரை என்ட்ரன்ஸ் ஆனுன்னே வந்து அந்த ரூட் முன்னாடியே இருக்கும். ஃபர்ஸ்ட் நீ பார்த்துட்டு அங்க போறதுக்கு உள்ள போய்க்குங்க. இன்னும் உள்ள போக போக இன்னும் நல்லா இருக்கும்.